ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க? ஊறுகாய் தான். என்ன ஊறுகாய்னா இஞ்சி பூண்டும் போட்டு நம்ம ஊறுகாய் பண்ண போகிறோம். ஊறுகாய் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னோட ஸ்டைல். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ இஞ்சி பூண்டு வந்து தோல் எடுத்துட்டு நான் வந்து இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டும் ஐம்பது ஐம்பது இருக்கும். பூண்டு ஐம்பது, இஞ்சி ஐம்பது இருக்கும். புளி வந்து நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து ரொம்ப அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம ஜாரில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இதை ஊற வச்சிடறேன். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, நல்லா குறை குறைன்னு இருக்கா? இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் வந்து பல்சில் போட்டால் மட்டும்தான் அப்படி இருக்கும். இதை வச்சுருவோம். நான் கடாயை பற்ற வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயை ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு அதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் போடணும். போட்டு நல்லா சுருளாக வதக்கணும். அதை நீங்கள் வந்து வதக்குறதுல தான் அந்த ஊறுகாயோட டேஸ்ட்டே இருக்குது. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து புளி ஊற்ற முடியும். அதனால் பொறுமையாக வதக்குங்க. தூக்கி விட்டு வதக்குனீங்கன்னா ஒரு மாதிரி செவந்துரும், வாசம் வேற மாதிரி ஆகிடும். இது நல்லா வதங்கட்டும். புளியை நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இங்க பாருங்க, நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சிருச்சு, செவரலை, ஆனால் நல்லா வதங்கிருச்சு. இது மாதிரி இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவாங்க. ம் நான் ஒரு ரெண்டே கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே செஞ்சுட்டு உடனே நம்ம வந்து அந்த புளியை ஊற்றிடணும். இல்லாட்டி அது வந்து கருத்து போயிடும் மிளகாத்தூள். இந்த எண்ணெயில் வதக்கணுங்கிறதுக்காக வதக்கிட்டு இருக்கேன். கை விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் போடுங்க மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும். இதே மாதிரி தான் இன்றைக்கி மாங்காய் ஊறுகாலையும் நான் சொல்லியிருப்பேன். எண்ணெயில் போட்ட உடனே நீங்கள் வந்து மாங்காயை போட்டுருணுன்னு. ஆ இப்போ புளி ஊற்றிக்கலாமா? இப்போ வெந்தய பொடி போட்டுக்கலாம். வெந்தய பொடி வெந்தய பொடி நிறைய போட்டிங்கன்னா புளிப்பை எடுத்துரும். அதனால் நீங்கள் பார்த்து போடணும்.
இப்போ ஊறுகாய்க்கு எல்லாம் போடுறதெல்லாம் போட்டாச்சு. இதை என்ன செய்யணும், லோ ஃப்ளேமில் அப்பப்போ கிளறி விட்டு நல்லா திக்கானோடனே நம்ம நிப்பாட்ட வேண்டியதான். எண்ணெய் பிரிஞ்சு வரும், அப்போ நிப்பாட்ட வேண்டியதுதான். நல்லா அப்பப்போ வந்து நீங்கள் கிளறி விடணும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா வெந்து நல்லா திக்காயிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும், இருக்கட்டும். ஓகே, நம்ம இஞ்சி பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம மிளகா வறுத்து நுணுக்கி போடணும்லாம் அவசியம் இல்லை, மிளகாத்தூள் போட்டாலே போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஊறுகாய் பாருங்கள், இதை ஆஃப் பண்ணிவிடும். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ டக்குன்னு செஞ்சுட்டேன் பார்த்தீங்களா? இது செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு கால் மணி நேரம் தான் ஆச்சு. அதே மாதிரி தான் மாங்காய் ஊறுகாயும் அதுவும் ஒரு கால் மணி நேரத்தில் செஞ்சுட்டேன். இது வந்து வெயிலில் காய வைக்கணும், இது வந்து பாதுகாப்பாக வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. செஞ்சு ஒரு வாரம் வச்சுருந்தோம்னா ஒரு வாரத்தில் நமக்கு சரியாக போயிடும். நான் அப்படி தான் ஒரு வாரத்துக்கு செய்கிற மாதிரி தான் ஊறுகாய் செய்வேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நானும் எங்கள் அம்மாவும் தான் ஊறுகாய் சாப்பிட்ற மித்த யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்குவேன். நீங்கள் என்ன தான் மாத கணக்கில் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலுமே ஒரு மாதத்துக்கு அப்புறம் அந்த ஊறுகாய் சாப்பிட்டீங்கன்னா நெஞ்ச கரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பயந்தே வந்து இந்த மாதிரி உடனே செஞ்சு உடனே சாப்பிட்ற மாதிரி ஊறுகாய் தான் நான் சாப்பிடுவேன் மோஸ்ட்லி. அது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். ரைஸில் போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லெண்ணெய் ஊற்றி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வெல்லம் பிடிக்கும், இனிப்பு லைட்டாக பிடிக்கும்னா இதில் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க, தப்பு இல்லை. நான் வெல்லம் வந்து போடலை. அது மாதிரி மாங்காய் ஊறுகாய்க்கு நான் போட மாட்டேன். பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.